வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னால் போன வீடியோவில் ஒரு தேங்காய் முறி தான் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், இப்போ நம்ம இதில் எல்லா பக்கத்துலேயுமே அந்த வெள்ளை கலர் பாசியை இப்படி போட்டு முடிச்சாச்சு. உள் பக்கம் பார்க்கும்போது நமக்கு இடம் தெரியாது, ரவுண்ட் ரவுண்டாக இது எல்லாமே இப்படி அடைச்சிட்டு இருக்கும். இனி நமக்கு மேல் பக்கமாக போட போகிறோம். இதில் டொயின் முடிஞ்சிட்டு நான் நாட் போட்டு இதில் முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு அஞ்சு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு பாசிக்குள்ளோடு இதே மாதிரி கொடுத்து எடுத்துடலாம். சென்டர் படுத்திக்கிட்டு இனி நம்ம இதில் நாலு மணி பூ போட போகிறோம். நாலு மணி பூ எப்படி போடணும்னா, ஒரு பாசி வெள்ளையும் நடுவில் வரக்கூடியது, அதாவது மெரூன் கலர் வரணும். ஒன்று ஒன்று இந்த மெரூன் கலரும், அடுத்தது ஒரு வெள்ளை, இதே மாதிரி போடணும். முதல்ல போடும்போது நமக்கு மூணு பாசி வரும். நாலு மணி பூ தான் போட போகிறோம். கடைசியாக போட்ட பாசியில் இதே மாதிரி குறுக்க விட்டு எடுத்துடலாம். சென்டர் படுத்திக்கிடுங்க. அப்போ தான் டொயின் நமக்கு நெட்டை கெட்ட அப்படி வராமல் இருக்கும். ஆனாலுமே ஒரு சில நேரங்களில் அப்படி வந்துடுது. பாருங்கள், இப்படி வரும். மேல் பக்கமாக வரக்கூடிய பாசி வந்து இந்த மெரூன் கலரில் வரணும். இப்போ நம்ம இதில் பக்கத்தில் ஒரு பாசி எடுத்துக்கிடலாம். ஒரு ஒரு பாசிலேயும் தான் நம்ம நாலு மணி பூ போட போகிறோம். இதில் பாருங்கள், ஒரு பாசி எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு ரெண்டு பாசி டொயின் உள்ள இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு பாசி தான் போட போகிறோம். அதில் மெரூன் கலர் முதல்ல போட்டுறணும். ஒன்று ஒரு பாசி, இதுவும் ஒரு பாசி வெள்ளையும் போட்டு லைனாக நம்ம இதே மாதிரி தான் செய்து எடுக்க போகிறோம். பாருங்க, இப்படி மேல் பக்கத்தில் வரக்கூடியது எல்லாமே மெரூன் கலர் பாசி வரணும். இதே மாதிரி தான் எல்லா லைனுமே எல்லா பாசிலையுமே ஒவ்வொரு பாசியாக எடுத்து எடுத்து நம்ம இதை போட்டு முடிக்க போகிறோம். பாருங்கள், இதே மாதிரி போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், போட்டு முடிச்சிட்டோம். கடைசி பூ போட போகிறோம். முதல்ல போட்ட நாலு மணி பூவில் ஒரு பாசி எடுத்துக்கிடணும். அப்போ நமக்கு இப்போ மூணு பாசி இருக்கும். ஒரு பாசி இந்த மரூன் கலர் போட்டு முடிச்சிடலாம். பாருங்க, போட்டாச்சு. இன்னும் ரெண்டு லைன் இதே மாதிரி நாலு மணி பூ தான் இந்த கலர்லேயே போட போகிறோம். எல்லாமே இந்த பாசி தான் வரும். நீ பாருங்கள், இதில் இப்போ நம்ம முதல்ல போடும்போது மூணு பாசி போட்டுக்கிடலாம்.
மூணு பாசி போட்டுட்டு மூணாவது பாசியில் இந்த பக்கத்தில் இருக்க டொயினை எடுத்து குறுக்க விட்டு எடுத்துடலாம். எப்படி வரும். இனி நம்ம பக்கத்தில் இந்த மெரூன் கலர் பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு லைனும் இதே மாதிரி நாலு மணி பூ தான் போட போகிறோம். போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்தது வந்து ரெண்டு பாசி போடணும். இதே மாதிரி தான் போட்டுகிட்டே இருக்க போகிறோம். ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு கொண்டு வரணும். கடைசியில் முடிக்கும்போது ஒரு பாசி போட்டு நம்ம முதல்ல இந்த பா பாசிலையும் எடுத்துக்கிடணும். கடைசியில் முடிக்கும்போது பாருங்கள், இதே மாதிரி சுற்றி போட்டுகிட்டே வரணும். ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு இந்த பக்கத்து பாசிலையும் கொறுத்து எடுத்துக்கிடணும். ரெண்டு பாசி இடது பக்கத்தில் இருக்க ட்ரெயினில் ரெண்டு பாசி போடணும். வலது பக்கத்தில் இந்த பக்கத்தில் இருக்க ட்ரெயினில் ட்ரெயின் எடுத்து இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து இப்படி எடுத்துக்கிடணும். அப்போ நமக்கு ரெண்டு பாசி வந்துடும். ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு ரவுண்டில் பண்ணி கொண்டு வரணும். கடைசியில் இந்த பாசியில் கொடுத்து எடுக்கும்போது இந்த பாசியும் சேர்த்து எடுத்துகிட்டு நமக்கு அப்போ மூணு பாசி இருக்கும். ஒரு பாசி போட்டு இந்த லைனையும் முடிச்சுட்டு அடுத்த லைனும் இதே மாதிரி ஒன்று ஆரம்பித்து போட்டுருங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரவுண்டில் கடைசி பூ போட போகிறோம். இப்போ மூணு பாசி டொயின் உள்ளே இருக்குது. இப்போ ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு பாசிலையும் நம்ம இந்த டொயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த ரவுண்டும் முடிஞ்சாச்சு. நம்ம இதை இனி பின்பக்கமாக இப்படி வளைச்சி விட்டுக்கிடலாம். இனி அது வெளிப்பக்கம் தான் வரும். இந்த மெரூன் கலர் பாசி வந்து பாருங்கள், இதே மாதிரி வளைச்சி விட்டுட்டு இது இந்த பக்கம் இப்படி மேல் பக்கமாக இருக்கும். இது இப்படி இருக்கும், இப்படி வரும். நமக்கு இன்னொரு லைனும் போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்படி வரும். இனி நம்ம பின் பக்கத்தில் எல்லாம் போட்டு கொண்டு வந்துடலாம். நல்லா டைட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மேல் பக்கம் வந்தாச்சு கரெக்டாக. இனி நம்ம இந்த பக்கத்தில் இன்னொரு நாலு மணி பூ போட்டுடலாம். இன்னொரு லைன், ரெண்டாவது லைனும் நம்ம முடிக்க போகிறோம். பாருங்கள், மூணு பாசி இருக்குது ட்ொயின் உள்ள. நம்ம ஒரு பாசி போட்டு வச்சுருக்கோம். இதையும் இந்த பக்கத்தில் இருக்க ட்ொயினை அப்படி குறுக்க விட்டு எடுத்து இந்த ரவுண்டையும் நம்ம முடிச்சிட போகிறோம். பாருங்கள், முடிச்சாச்சு. இனி நமக்கு ஆறு மணிப்பூ அஞ்சு மணிப்பூ அதே மாதிரி வரும். நம்ம முதல்ல உள் பக்கமாட்டு போடும்போது வெள்ளை பாசியில் போட்டோம் பாருங்கள். ஒரு ஆறு மணிப்பூ ஒரு அஞ்சு மணிப்பூ இதே மாதிரி போட போகிறோம். அடுத்தது நம்ம இன்னொரு பாசிலையும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். ரெண்டு பாசி எடுக்க போகிறோம். நாலு மணி பூவிலேருந்து ரெண்டு நாலு மணி பூவில் மேல் பக்கமாக இருக்கக்கூடிய பாசி எடுக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு பாசிக்குள்ளே இந்த டொயின் வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த பக்கத்தில் நாலு பாசி போட்டுடலாம். ஆறு மணி பூ போட போ போட போகிறோம். அதே மாதிரி கீழே இன்னொரு பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடுங்க. அதாவது கீழ் பக்கமாக நாலு மணி பூவில் ரெண்டு நாலு மணி பூவையும் நம்ம சேர்த்து எடுக்கணும். அப்போ நமக்கு மூணு பாசி வரும். இப்போ இதில் நம்ம ரெண்டு பாசி போட்டுடலாம். அப்போ அஞ்சு மணி பூ வந்துடும்.
பாருங்கள், ஒரு ஆறு மணிப்பூ, ஒரு அஞ்சு மணிப்பூ, இன்னும் ரெண்டு பாசியில் சேர்த்து டொயின் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு இதில் வந்த இடம் வந்து கொஞ்சம் சுருங்கி வரும். அதுக்காக தான் நம்ம ரெண்டு ரெண்டு பாசி எடுக்கிறோம். இன்னொரு பாசியும் எடுத்துக்கிடலாம். அப்போ நமக்கு இப்போ மூணு பாசி இருக்கும். டொயின் உள்ள மூணு பாசி போட்டுக்கிடலாம். அப்போ ஆறு மணி பூ வரும். இதே மாதிரி இந்த ரவுண்டையும் பண்ணி எடுத்து பாருங்கள். இதே மாதிரி தான் இந்த ரவுண்டை நம்ம முடிக்க போகிறோம். இப்போ முதல்ல அந்த ஆறு மணிப்பூ, அடுத்தது அஞ்சு மணிப்பூ, அடுத்தது ஆறு மணிப்பூ. இன்னும் இதே மாதிரி ரெண்டு பாசி எடுத்துக்கிடணும். ரெண்டு ரெண்டு பாசியாக எடுத்து எடுத்து நம்ம ஒவ்வொரு பூ போட்டுடலாம். இதை எப்படி முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ இதில் இந்த ரவுண்டை முடிக்க போகிறோம். ரெண்டு சைடும் அஞ் ஆறு மணி பூ இருக்குது. இப்போ நம்ம இதில் இந்த நாலு பாசியும் சேர்த்து எடுக்கணும். இப்போ இது இந்த மூணு பாசியும் எடுப்போம். முதல்ல போட்டால் ஆறு மணி பூலேருந்து ஒரு பாசி எடுக்க போகிறோம். அப்போ நாலு பாசி இருக்கும் நமக்கு ட்ரெயின் உள்ள. அதுக்கப்புறம் ஒரு பாசி போட்டு இந்த ரவுண்டையும் நம்ம முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த பாசியும் சேர்த்து இப்படி எடுக்கணும். எடுத்துகிட்டு ஒரு பாசி போட்டுற போகிறேன். பாருங்கள், போட்டு இந்த ரவுண்டு முடித்தாச்சு. இனி நம்ம அடுத்த ரவுண்ட் போடும்போது எல்லாமே ஆறு மணிப்பூ வரும். இப்போ நமக்கு அஞ்சு மணிப்பூவில் ஒரு பாசியில் மேலே உள்ள பாசியில் டொயின் இருக்குது. இந்த பக்கத்தில் அந்த ஆறு மணி பூவில் ஒரு பாசி, அதே மாதிரி இந்த பக்கத்தில் இடது பக்கத்துலேயும் இந்த ஆறு மணி பூவில் ஒரு பாசி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு இதில் மூணு பாசி வரும். பாருங்கள், மூணு பாசி இருக்குது. இனி நம்ம மூணு பாசி போட்டுடலாம். அப்போ ஆறு மணி பூ வரும். மூணு பாசி போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்க, மூணு பாசி போட்டுட்டு மூணாவது பாசியில் லாஸ்ட் பாசியில் நான் இந்த ஒரு பாசியை குறுக்க விட்டு எடுத்திருக்கேன். அடுத்தது போடும்போதும் இதே மாதிரி தான் இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். இந்த பாசியில் அடுத்தது இந்த பாசி நமக்கு அந்த ஒரு ஆறு மணி பூவில் நடுவில் கொண்டு வர போகிறோம். ரெண்டு பாசி இருக்குது பாருங்க மேலே, அதில் நடுவில் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ஆறு மணி பூவில் நடுவில் மேலே ரெண்டு பாசி இருக்குது, அதில் நடுவில் இருக்க பாசியில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நாலு பாசி இருக்குது, ரெண்டு பாசி போட்டால் போதும். பாருங்கள், ரெண்டு பாசி போட்டு இதுலேயும் ஆறு மணி பூ போட்டாச்சு. அடுத்ததும் இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பாசியாக கொடுத்து எடுத்து இந்த ஆறு அடுத்த ஆறு மணி பூவில் நடுவில் கொண்டு வர போகிறோம். பாருங்கள், இதில் இதில் கொண்டு வந்தாச்சு. இதுலேயும் ரெண்டு பாசி தான் போடணும். நாலு பாசி வந்துடும் நமக்கு ஒவ்வொரு ரவுண்டுலேயும். கடைசியில் போடும்போது காமிக்கிறேன். பாருங்கள், முடிக்கக்கூடிய டைமில் நமக்கு அஞ்சு பாசிகளோடி நமக்கு ட்ரெயின் இருக்கிற மாதிரி வரும். ஏன்னா நம்ம முதல்ல போட்ட பாசியும் எடுக்க போகிறோம். முதல்ல ஒரு பூ போட்டோம் பாருங்கள், அந்த பூவிலேருந்து ஒரு பாசி எடுக்க போகிறோம். இது இதான் நம்ம முதல்ல போட்ட பூவில் உள்ள பாசி, இதையும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். அப்போ நமக்கு இப்போ ஒரு பாசி போட்டால் போதும்.
ஒரு பாசி போட்டுட்டு நடுவில் நமக்கு அஞ்சு மணி பூ வரும். நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பித்தோம் வெள்ளை பாசி போட்டு அதே மாதிரி வரும். பாருங்கள், அதே மாதிரி வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த அஞ்சு மணிலையும் இந்த பாசியை இந்த டொயினை கொடுத்து எடுத்து நாட் போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இதில் போட்டு நாட் போட்டு முடிச்சுட்டு லேசாக பற்றி வச்சு வாட்டி விட்டுட்டேன். பாருங்கள், அது மாதிரி தான் இருக்கும். உள் பக்கமும் நமக்கு நல்லா அடைஞ்சி வந்துட்டு இப்போ எல்லா இடமும் வெள்ளையாட்டே இருக்குது. அல்லது தூரம் தூரமாக தெரியும் போது நமக்கு பின்பக்கத்தில் உள்ள மெரூன் கலர் பாசி தெரியும். பாருங்கள், இதே மாதிரி தான் ரெண்டு தேங்காய் முறி செய்து எடுத்து வச்சுருக்கோம். அதாவது ஒரு தேங்காய் உடைச்சா நமக்கு ரெண்டு முறி கிடைக்கும். நம்ம சாமிக்கெலாம் படைக்கும்போது இதே மாதிரி தான் இப்படி வச்சு படைக்கலாம். அதனால் இதே மாதிரி செய்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லாயிருக்கு. நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.